இந்த சாத்தை ஐயனாரு
ஐயனாரு
ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில் லிங்கமாக முளைத்து வந்து இந்த ஐயனார் இன்னைக்கு மக்களுக்கெல்லாம் அருள் பார்த்து கொண்டு இருக்கிறது.
ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல லிங்கமாக முளைத்து வந்து இந்த ஐயனார் இன்னைக்கு மக்களுக்கெல்லாம் அருள் பார்த்து கொண்டிருக்கிறது.
சாத்தனூர் கிராமம் என்றாலே இந்த ஐயனார் தான்.
சாத்தனூர் கிராமம் என்றாலே ஐயனார் தான்.
எல்லார் கண்களுக்கும் தென்படுவது இந்த ஐயனார் தான்.
எல்லாரும் தென்படுவது இந்த ஐயனார் தான்.
இந்த சாத்தை ஐயனாரும் அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிசேரி காளிமுனி ஐயா, பிள்ளத்தி கம்மாயில கிழக்க பார்த்த பார்வையன் திருக்காமூர்த்தி, என் விழாக்குளம் நிறகுலத்த ஐயனாரு, இந்த நொண்டி சோனையா சப்பானி, இந்த சாமியெல்லாம் அதிகாலம் பாட்டை மூட்டை உள்ள காலத்திலிருந்து இந்த சாத்தனூர் கிராமத்தில் வீரம் குறையாம இருக்கா?
ஐயனாரும் 18ஆம் படி பெரிய கருப்பு சரி காளிமுனி ஐயா, உள்ளத்தி கம்மாயில கிழக்க பார்த்த பார்வையா திருக்காமூர்த்தி, நிறகுலத்து ஐயனாரு, சோனையா சப்பானி, இந்த சாமியெல்லாம் ஆதிகாலம் பாட்டை மூட்டை உள்ள காலத்துல இருந்து சாத்தனூர் கிராமத்துல வீரம் குறையாம இருக்கா?
சாமி கூப்பிட்டோடனே வருதா?
சாமி கூப்பிட்டோடனே வருதா?
சாமி வரணும்.
சாமி வரணும்.
எங்கெங்கே துடியா இருக்கும் நாங்கள் சொல்லும் போது சாமி அப்படி தூக்கி எறியும்.
துடியா இருக்கும். நாங்கள் சொல்லும் போது சாமி அப்படி தூக்கி எறியும்.
அதே மாதிரி சாமி ஆடும்போது இளைஞர் ஊனா வயசான அம்மா ஆடினாலும் சரி, வயசான எங்கள் அப்பா ஆடினாலும் சரி, அவங்கள போய் பிடிங்க, விழுக விட்டுறாதீங்க.
அதே மாதிரி சாமி ஆடும்போது இளைஞர் ஊனா வயசான அம்மா ஆடினாலும் சரி, வயசான அப்பா ஆடினாலும் சரி, அவங்கள போய் விழுக விட்டுறாதீங்க.
ஒன்று தண்ணி மோந்து கொடு, விபூதியை போடு.
ஒன்று தண்ணி விபூதியை போடு.
ஆனால் வயசு பிள்ளை ஆடும்போது இளவட்டம் பூரா அங்கிட்டு போனேன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே விடுவான்டா.
ஆனால் வயசு
ஒரு ஊரில் ஒரு வயசு பிள்ளை ஒத்தையில ஆடி பிடிச்சி 800 பேர் விழுந்து அமுக்கிறேன்.
ஒரு ஊர்ல ஒரு வயசு ஒத்தையில 800 பேர் விழுந்து அமுக்குறேன்.
கடைசியில் சேச்சிப்பியை கொண்டு வந்து டோசர் பண்ணி அந்த பிள்ளையை தூக்குனேன்.
கடைசியில் சேர்த்து தோசை பண்ணி அந்த பிள்ளையை தூக்குனேன்.
சாமி வரப்போகுது.
சாமி வரப்போகுது.
சாத்தை ஐயனாரு ஆடணும், அருளிறங்கி ஒரு மாதிரி வந்து ஆடி இந்த மக்களுக்கெல்லாம் நோய் நொடியை தீர்க்க வராண்டா சாத்தை ஐயனாட்டா.
ஐயனாரு ஆடணும், ஒரு மாதிரி வந்து ஆடி நோய் நொடியை தீர்க்க வராண்டா ஐயனாட்டா.
சேது பதினாடு, சேது 14, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட
சடை உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட
என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் கொல்லங்குடிய விட்டு இந்த சாத்தனூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய என் சாத்தை ஐயனாரை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடு ஓட்டு விளையாட வா வா வா.
சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, நேரம் கொல்லங்குடிய விட்டு சாத்தனூர் கிராமத்துல இருக்கக்கூடிய என் சாத்தை ஐயனாரை கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவழி பொட்டலில மகுடு ஓட்டு விளையாட வா வா.
ஆதி நலையில இந்த சாத்தனூர் கிராமத்தில் நம்ம பாட்டேன் மூட்டேன் முப்பாட்டேன் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க.
ஆதி நலையில சாத்தனூர் கிராமத்துல பாட்டேன் முப்பாட்டேன் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி
ஆதி நலையில இந்த சாத்தனூர் கிராமத்தில் குடிக்க ஊரலில்லே, உங்களுக்கு கையெடுத்து கும்பிட ஜாமி இல்லே.
நலையில இந்த சாத்தனூர் கிராமத்துல உங்களுக்கு கையெடுத்து கும்பிட ஜாமியிலே பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா
பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா அவன் பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மா ஆண்டு ஓயிரமுன்னு.
இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு ஓயிரம் முன்னு.
சாத்தனூர்ல ஆதிகாலம் பாட்டே மூட்டையும் உள்ள காலத்துல குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே.
சாத்தனூர்ல ஆதிகாலம் பாட்டே முட்டை உள்ள காலத்துல
இங்க சாத்தனூர்ல 12 வருஷம் பாராமழை இல்லே, பஞ்சம் தாங்களே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாலாம், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே. சாத்தனூர் கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லும் மேதுடாய். அப்ப தலைய விரிச்சு போட்டு கிளவி அழுதாலாம், என் சாத்தை ஐயனாரு கண்ணு இருக்கா கண்ணுல எட்டா. அப்ப கிழக்க மின்னு வெட்டு ஆரம்பிக்குது. டேய், வானத்துல மின்னு வெட்டுது, அங்க குமுறுதுடா மேகமெல்லாம். சாத்தையா ஐயனாரு மனித ரூபத்துல இறங்கி தலைய குலுக்கி ஆடும் போது சாத்தனூர்ல கம்மா வருகுதுடாய். அப்ப நம்ம கிளவி மயிலை கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த சாத்தையா ஐயனாருக்கு நம்ம இங்கே மழை வாங்கக்கூடாதுன்னு நம்ம கிளவி சொன்னுச்சா நம்ம கிழவங்கிட்ட, இந்த ஐயனாருக்கு இங்கே மழை வாங்கக்கூடாதுன்னு அறுத்த நெல்லை போட்டு, அட அறுத்த நெல்லை போட்டு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கணத்த வர ஏத்தி சாத்தை ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கும் சாத்தையா ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவி மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி அங்கே புள்ள மாட ரெண்ட பூட்டிய மதுரை ஒத்த கடை வழியினி மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சாத்தனுள்ள உள்ள என் ஐயனார காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். சாத்தனூர் ஐயனாரு எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. வீரம் பத்தலே சாத்தனூர்ல இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே, என் கெட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா?
பத்தலே என் கெட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா?
1000 பாட்டில சாராயம், அட 1000 பாட்டில சாராயம்.
1000 பாட்டில சாராயம், அட 1000 பாட்டில சாராயம்.
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
எப்ப பாண்டி பத்தாதுடா.
3000 பாட்டிலு சாராயம் என் சீமியா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா.
3000 பாட்டில சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனினா பத்தாதுடா.
நீ மேல மடைய வெட்டு, மேல மடைய வெட்டு, எப்ப நீ குத்த வச்சது மேல மடையா, நீ கால் வச்சு கை கழுவன கலுங்கடி பொட்டலா, நீ இருக்கிறது கருப்பாயுரணி, என் கருப்பாயுரணியை விட்டு என் பொல்லாத பாண்டி முனி இந்த சாத்தையா ஐயனாரை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நான் மக்களுக்கு அருள்வாக்கு தானே, நான் வீரமும் குறையல, நான் விளையாட வாரேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் சாத்தனூர்ல எந்திரி அடந்த முடியழகைய அழகு மதுரை என் தாலிய நிறைச்சவன் கள்ளிச்சேரி ஏரியாவில் நீ தருமமுனின்னு பேர் வாங்கினப்பு.
மடைய வெட்டு மேல மடைய வெட்டு, எப்ப நீ குத்த வச்சது மேல மடையா, நீ கால் வச்சு கை கழுவன கலுங்கடி பொட்டலா. நீ இருக்கிறது கருப்பாயுரணி, கருப்பாயுரணிய விட்டு என் பொல்லாத பாண்டி முனி இந்த சாத்தையா ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நான் மக்களுக்கு அருள்வாக்கு தானே, நான் வீரமும் குறையல, நான் விளையாட வாரேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் சாத்தனூர்ல எந்திரி முடியழக அழகு மதுரை என் தாலிய நிறைச்சவன் கள்ளிசேரி ஏரியாவில் நீ தர்மமுனின்னு பேர் வாங்கினப்பு.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமரமா, அந்த உடமரத்துக்கு கீழே உனக்கு 600 நல்ல வருஷமாட்டா.
கள்ளிசேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசேரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமரமா, அந்த உடமரத்துக்கு கீழே 600 மாட்டா.
கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா உனக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்க 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல, என்னை என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்சு என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா உன் தங்கச்சி காளியாத்தாவை கூட்டிக்கிட்டு என் நிறகுலத்து ஐயனாரு புறப்படுதுடா கருங்குதிரல் ஆக்கோலம் மண்ணை விட்டு.
காளிமுனி ஐயா உனக்கு சீமா கருவ உடமரம் படுக்க முன்னாடி ஊத்து தண்ணி என்ன வத்தல, என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கலிசரி காளிமுனி ஐயா உன் தங்கச்சி காளியாத்தாவை கூட்டிக்கிட்டு என் நிறகுலத்து ஐயனாரு புறப்படுதுடா கருங்குதிரை ஆக்கோலம் மண்ணை விட்டு நல்ல கம்மாயா உனக்கு கிழக்க வார்த்தை பார்வையா, என் திருக்காமூர்த்தி ஐயனாரே ஒத்த காலு சப்பானி, அட ஒத்த காலு சப்பானி ஒரு காலம் நொண்டியா, என் தாத்தையா ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் 18ஆம் படி பெரிய கருப்பு உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா, அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குறது உண்மையானா?
பிள்ளத்தி நல்ல கம்மாயா உனக்கு கிழக்க வார்த்தை பார்வையா, என் திருக்காமூர்த்தி ஐயனாரே ஒத்தக்காலு சப்பானி, அட ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலம் நொண்டியா, என் சாத்தையா ஐயனாரை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் 18ஆம் படி பெரிய கருப்பு உனக்கு உடம்பெல்லாம் சந்தன, அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா? இந்த சாத்தனூர் கிராமத்தில் என் கருப்பு இருக்கிறது உண்மையானா?
இந்த சாத்தனூர் கிராமத்துல என் கருப்பு இருக்கிறது உண்மையானா?
கொஞ்ச நேரம் சாத்தையா ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த மக்கள் நாட்டு மக்கள் உன் மகிமையை அறியணும்.
கொஞ்ச நேரம் தாத்தையா ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த மக்கள் நாட்டு மக்கள் உன் மகிமையை அறியணும்.
நீ சாத்தனூர்ல நீ கட்டி காத்த சாமி முப்பாட்டேன் சொன்னாவாக்கும் என் ஐயனார உடை எடுத்த அம்பும் என் அள்ளி கொடுத்த சாம்ப ஒரு அசகு பிசகு வந்துடாம கொஞ்ச நேரம் அந்த மக்களுக்கு உன் அருமை தெரிய என் ஐயனாரை கூட்டிக்கிட்டு என் கருப்புட்டு கொஞ்ச நேரம் விளையாட வா வா வா.
சாத்தனூர்ல நீ கட்டி காத்த சாமி முப்பாட்டேன் சொன்னாவாக்கும் என் ஐயனார உடை எடுத்த அம்பும் என் அள்ளி கொடுத்த சாம்ப ஒரு அழகு பிறகு வந்துடாம கொஞ்ச நேரம் அந்த மக்களுக்கு உன் அருமை தெரிய என் ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாட வா.
துள்ளி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சாருவா உனக்கு வீச்சாருவா.
தங்க நல்ல
தங்க
நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புட்டியருவா என் விளையாடும் இந்த சாத்தனூர் மண்ணு உன் வீரத்தை அறியட்டேன், உன் மகிமையை புரியணும். என் ஐயனாரை காணாமடாட்டா
வெள்ளி நல்ல புடியருவா அசஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
கருப்பு சாத்தனூர் எல்லாம் ஏடா என் சாத்தனூர் ஐயனாரு, நீ கொஞ்ச நேரம் உன் குதிரைகளை புதுடா. இந்த வெட்ட வெளி பொட்டலில என் ஐயனாரு விளையாட வந்துட்டாண்டோ.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை வனக்காடு. நீ ஆர்ப்பரிக்கும் கீழாரா என் 18 படி கருப்பு உன் அருவா வீண் போகாது. கொஞ்ச நேரம் ஐயனாரை கூப்பிட்டு விளையாடுறாடா.
ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
என் வெள்ள நல்ல குதிரை ஏறி சாத்தனூர் சாத்த ஐயனாரே.
வாடா எங்க கருப்பா ஓடி ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பு.
என் வெள்ள நல்ல குதிரை ஏறி ஐயனார குதிரை ஏறி என் விளையாட நேரமாச்சு என் சாத்த ஐயனாரு. அது நாடு ஊரா மகிமை தெரியும். கொஞ்ச நேரம் விளையாடு, இந்த மக்களுக்கு கை கால் சுகத்தை கொடுக்க என் கருப்பனை கூட்டி விளையாடுறாட்டா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பே குதிரை ஏறி விளையாட நேரமாச்சா கருப்பா நேரமாச்சா வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பை கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லடாமா கருப்பை சல்லடாமா.
என் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமாட்டா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு பூவு சல்லடாமா கருப்பை சல்லடாமா.
கருப்பு வாடா என் ஐயனாரு வா
கருப்பு
வாடா. ஏ கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள போவு சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா சல்லாடாமா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உள்ள பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
ஏ குலுக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ எருக்களம்பு சல்லாடாமா கருப்பேன் சல்லாடாமா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
அழகு மலை எல்லாம் விட்டு உன் தீர்த்தாக்கர ராக்க கூட்டிக்கிட்டு டேய் கருப்பு அந்த வைகையில ஏறி நீ அழகு மலை அடிவாரா. இந்த நாடு ஊரா என் கருப்பனோட மகிமையும் இந்த சாத்தனூர் கிராமத்துல உள்ள என் சாத்தையா ஐயனாரு உன் மகிமையும் இன்னும் நாடு அறியட்டும்டா. கொஞ்ச நேரம் விளையாடு.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
இங்க வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்புட்டா.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, ஓடி வாராண்டா தங்க கருப்பு,
ஏ வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா.
கருப்பு கருப்பு.
அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகைகள், பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டை விஜயா அவர்களும் துவரங்குறிச்சி மாலாதேவி அவர்களும் இரண்டு நடனம் அங்கே ஆட காத்து கொண்டிருக்கிறார்கள் நகைச்சுவை நடிகையாக.
அவ ஊரோர ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா, எவட பெண்ணா நச்சுனுதான் முத்த முத்தந்தா. அவ ஊரோர ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா, எவட பெண்ணா நச்சுனுதான் முத்த முத்தந்தா.
அதனைத் தொடர்ந்து தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது Satish Shanthi, Shanthi sound service Sathanur. Shanthi Shanthi பாட்டை போடு.
அன்புள்ள அப்பா அப்பா.
ஓ, சாலை கிராமம்
முக்கத்து பாய்ஸ்
முக்கத்து பாய்ஸ் சார்பாக ரூபாய் 501. நன்றி, வணக்கம். ஒளி ஒளி அமைத்து கொடுத்த சாந்தி சாத்தனூர் தானே? உங்களுக்கு ஒரு சாங் பாடலாம், நல்லா பண்றாங்க.
பாடுங்களேன்.
சாத்தனூர் சாந்தி மைசட்டு இதுதாம்மா,
சிங் சாக் சாக் சாக்.
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சிங் சாக் Check check.
சாந்தி மைசன்
ஓ
சாத்தனூர் சொந்த ஊரு, ஊரெல்லாம் உன் பாட்டு தான்.
ஓ அதுக்கு
அதுக்கு சாந்தி மைசட்டு இதுதாம்மா.
சக் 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 சக்
ஏய்
சாத்தனூர் வாழுது சிறப்பு தாம்மா.
சக் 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 சக்.
நீங்க வாழ்க வாழ்க,
ஓஹோ ஓஹோ
நூறாண்டு வாழ்க, நீங்க வளர்க வளர்க,
ஓஹோ
பல்லாண்டு வளர்க.
ஓஹோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போதும் போதும். இன்னும் 10 பைசா கொடுக்க மாட்டாங்க, பாட சொல்லுவாங்க. இப்போ கேட்டு புரியும் நல்லா. காசுக்காக பாடல, உன் அன்புக்காக பண்ண. ஹலோ ஓனர், உன்னுடைய அசிஸ்டண்ட்டை சொல்லி வை, அந்த அரக்கு பணி நல்லா பேசுகிறான். இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கு பலத்த ஒரு கைதட்டு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒவ்வொரு கிராமமும் பேராகணும்னா 3 வேணும். கட்டியும் கிடையாது ப்ரோ. ஒன்று, அந்த ஊரில் இந்த சாத்தை ஐயனார் மாதிரி துடியான தெய்வம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு அரசியல்வாதி இருக்கணும், இல்லைன்னா ஒரு மஞ்சூரட்டு மாடு இருக்கணும். இன்னைக்கு காடமங்கலம் கிராமத்திலே அத்தனையும் இருக்கிறார்கள், எல்லாருமே சிறப்பானவர்கள். இன்னைக்கு காடமங்கலம்னு சொன்னால் இளைஞர்களுக்கு பூரா கண்ணுக்கு தெரிவது, காது கேட்பது காடமங்கலம். முருகன் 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 எல்லாத்துக்கும் தெரியும். வாழ்த்துக்கள் முருகா. இந்த பத்தியா எங்கே கவட்டுக்குள்ள கை கொடுக்குற என்ன ஆட்டியா வரம் பேசுறியா? உங்களிடம் ஐயனார் சர்வீஸ் இல்லடா, ஐயனார் செவன்ஸ் எங்களது கிராமம்.
எங்களது
இப்போ தான் பிறவி எடுப்பு குதிரை எடுப்பு நடந்துச்சு.
எடுப்பு நடந்துச்சு.
அந்த அளவுக்கு தினசரி ஒவ்வொரு ஊராக போய்கிட்டே இருக்கேன். என்னுடைய தாய் கிராமம் சொந்த ஊர் குதிரை எடுப்பு கூட போக முடியல. ஆனால் தினசரி மேடையிலே நான் செல்கின்ற வழியெல்லாம் என் கூடயே வருகிறது. அந்த ஐயனார் செவன்ஸ் நிறகுலத்த ஐயனாரும் அந்த பிள்ளத்தி திருக்காமூர்த்தியும் கள்ளிசரி காளிமுனியா 18ஆம் படி சாத்தே ஐயனாரும் இந்த தெய்வத்தினுடைய அருளோடு தான் தொடர்ந்து இந்த நாட்டு மக்கள்கிட்ட பேர் வாங்கிட்டு வரேன்.
நிறகுலத்த ஐயனாரும் அந்த பிள்ளத்தி திருக்காமூர்த்தியும் கலிசரி காளிமுனியா 18ஆம் படி சாத்தை ஐயனாரும் இந்த தெய்வத்தினுடைய அருளோடு தான் தொடர்ந்து நாட்டு மக்கள்கிட்ட பேர் வாங்கிட்டு வரேன்.
மறக்க முடியாத என்னுடைய கிராமம் ஐயனார் செவன்ஸ் ஏ விழாக்குளம் சார்பாக அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்திய அத்தனை நல்ல இதயத்துக்கும் நன்றி.
ஐயனார் செவன்ஸ் ஏ விழாக்குளம் சார்பாக அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்திய அத்தனை நல்ல இதயத்துக்கும் நன்றி.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய குருநாதர் மாதிரி யாருக்கும் கிடைத்திருப்பாங்களோ எனக்கு தெரியாது. நல்ல மனிதர், நல்ல ஒரு கவிஞர், சிந்தனையாளர், ஒரு சித்தர் மாதிரி அருள் பாலித்தார் எனக்கு. விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய வாத்தியார் எஸ்.எஸ்.
மாவட்டம் வீர ஆலங்குளம் கிராமத்தை சேர்ந்த என்னுடைய வாத்தியார் எஸ்.எஸ்.
மணி ஐயாவுடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் விழாக்குளத்துக்கும் பிள்ளைத்துக்கும் இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்தைச் சேர்ந்த அடியன்.
மணி ஐயாவுடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் விழாக்குளத்துக்கும் பிள்ளைக்கும் இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்தை சேர்ந்த அடியன்.
கள்ளிசேரி மண்ணிலே இந்த வீரமான பூமியிலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை, பாசத்தினுடைய அருமை, உலகத்திலே தன்னுடைய மயனோ மகளோ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும், எத்தனை உறவுகள் போராமை அடைந்தாலும் ஆனந்த கண்ணீரோடு நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன்னா பெத்த தாய் தகப்பன் தான்.
கள்ளிசேரி மண்ணிலே இந்த வீரமான பூமியிலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை, பாசத்தினுடைய அருமை, உலகத்திலே தன்னுடைய மயனோ மகளோ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும், எத்தனை உறவுகள் போராமை அடைந்தாலும் ஆனந்த கண்ணீரோடு நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன்னா பெத்த தாய் தகப்பன் தான்.
எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே இங்கிருக்கின்ற உறவுகள் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே இங்கிருக்கின்ற உறவுகள் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நான் இருக்கிறேன்.
அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நான் இருக்கிறேன்.
MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேரு தெய்வத்துடைய உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோடு, உங்கள் தந்தை தாய் அத்தனையுமே எனக்கு தந்தை தாய் தான்.
அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேரு தெய்வத்துடைய உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோடு, உங்கள் தந்தை தாய் அத்தனையுமே எனக்கு தந்தை தாய் தான்.
அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகன் அடிகன் MK Radhakrishnan பாப்புனு காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன்.
Radhakrishnan பாப்புனு காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன்.
இத்துடன் உரையை முடிக்கிறேன்.
இத்துடன் உரையை முடிக்கிறேன்.
உள்ள போய்
எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே புள்ள குணம் தங்க குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகந்தா. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே புள்ள குணம் தங்க குணம் கொண்ட ராதா அண்ணே.
போயிட்டு வரேன். ஏன்னா அந்த கதம்ப நாடகத்தில் நகைச்சுவை சார்ந்து தான் போகும், டான்ஸ் வரும். அது ரெண்டு பிள்ளைகளை நாங்கள் எவ்வளோ நேரம் தான் ரெண்டு காலை விரட்ட முடியும், அசந்துருவோம், மாடு காண வந்துடும். மருதுமணி இப்போ போய் பாருங்களேன், அந்த பிள்ளைகளுக்கு காலை அமைக்கி விட்டுக்கிட்டே இருப்பேன். அவனுக்கு எச்சு புத்தி நிறையா இருக்கு. அன்னைக்கு ஒரு மயிலுக்கல்ல அப்படித்தான் சேலை சுற்றி கிடஞ்சி பொம்பளை நினச்சி 2 நாள் உக்காந்துட்டானப்பா. அவனுக்கு வேற ஒத்த கண்ணு தெரியாது. இருந்தா சுண்டி இல்லடா அருணாச்சி மைனே. ஒரு மலை கோமண துணியோடு
ஒரு முளை கோமண துணியோடு
தெரிஞ்சா நீயே பாடு, நீ பாடு. ஒரு மலை கோமண துணி சொல்லிட்டே என்ன என்ன ப்ரோ? பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி,
படைத்த பிரம்மனையே
பிரம்மனையே
படைத்த பிரம்மனையே
உற்பத்தி செய்து உலக மக்களை எல்லாம்
உலக மக்களை எல்லாம்
உற்பத்தி செய்து உலக மக்களை எல்லாம்
நான் பிறந்தது அழகு நான் பிறந்தது
நான் பிறந்தது
பாடு தெரியுதுல. அப்புறம் ராம நாடு
ராம நாடு.
படைத்த பிரம்மனையே
படைத்த பிரம்மனைக்கே
மொட்டனாக்குற அந்த கண்டாலிமே எனக்கு. படைத்த பிரம்மன் என்றே படத்தை பிளாச்சுளைய மண்டையில் கொட்டி டங் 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 என்று,
மண்டையில் கொட்டி டங் டங் என்று. கரெக்டா பாடிட்டேனே.
சூப்பரா சூப்பரா. சிறையில் அடைத்து படைப்பை தொடங்கிய முருகன் சாமி.
சிறையில் அடைத்து படப்பை தொடங்கிய முருகன் சாமி. அவ்வளவுதான் பாட்டு.
என்னடா வைக்கப்படப்பா முருகன் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாரு. ரொம்ப அறை வாங்கிட்டு ஒரு பெட்டிக்காரன் கிழக்க விழுந்து மேற்க ஓப்பறேன். பாடுறதை கரெக்டாக பாடுங்க ப்ரோ. தள்ளாத வயதினிலே
தள்ளாத வயதினிலே
அவ்வை ஓல்டு கிழவியிடம்,
அவ்வை ஓல்டு கிளவியிடம்
சுட்ட பழ வேணுமா,
சுட்ட பழம் வேண்டுமா?
அதுக்குள்ள தலை ரத்த வாந்தி எடுத்து செத்தாலும் செத்துருவேன். சுடாத பல வேணுமா,
சுடாத பழம் வேண்டுமா?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா.
யூடியூப்ல பார்த்துட்டு உன் மாமனும் அத்தையும் உன் பொண்டாட்டியை கூட்டு போக போறாங்க.
ஐயோ வேணாம்னே.
நக்கிட்டு தெரிய போற. பழனி மலையை விட்டு வாப்பா,
பழனி மலையை விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலையை விட்டு வாப்பா,
பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலையை விட்டு வாப்பா.
ஆளுக்காலு சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா,
ஆளுக்காளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா,
ஆளுக்காலு சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா. எதிர்த்து கேட்க போனா நம்மளைய எத்துறாங்கப்பா. பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலையை விட்டு உடனே வாப்பா,
பழனி மலையை விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுகள்லாம் செத்து போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில கூட உலகமப்பா. பழனி மலையை விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வரேன்ப்பா. எல்லாருமே ஒண்ணுக்கு இருந்து வந்து தானே உட்காருங்கப்பா. நான் உள்ள போயிட்டு அப்புறமா வாரேன்ப்பா. எல்லாரும் ஒண்ணுக்கு போயிட்டு வந்து தானே உட்காருங்கப்பா. அவங்க அவங்க இடத்த விட்டு உட்காராதியப்பா. பக்கத்துல உள்ள ஆளுக எச்சியோ திப்பி வச்சிருப்பாங்கப்பா. பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா பாப்பா. உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வாரேன்ப்பா.
வரப்பா.
Hello hello. வாங்குடா போர்ட்டண்டு பீடா, கையிலே பங்கட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கலாம் வாடா. வாங்குடா போர்ட்டண்டு பீடா, கையிலே பங்கட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கலாம் வாடா. பொன்னாச மண்ணாச வச்சுக்கோ, நல்ல பொண்ணாத்தா கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னோட ஒன்னா நீ வச்சுக்கோ, நல்ல புள்ளத்தா ஒன்னா நீ பெத்துக்கோ. டே டுடே கேக்குதே கோல் கொண்ட கோழிக்கால் கொண்ட கொஞ்சால் கொண்ட நல்ல கேர்ள் ஃப்ரெண்டா. வாங்குடா போர்ட்டண்டு பீட, கையிலே பங்கட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கலாம் வாடா. தக்காளி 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 ஏ தக்காளி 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 ஏ தக்காளி தக்காளி தக்காளி. மங்கா தின்னா கூசுதே, தேங்காய் தின்னா கூசுதே, பக்கத்து வீட்டு பார்வதி பொண்ணு என்னென்னமோ பேசுதே. மச்சான் மச்சான் துள்ளுக்கானா உங்க அக்கா போனா அரக்கோனா, அவளை தேடி நானும் போனேன், அங்கே அவன் ஒரு காணும். பச்சைக்கிளி பரவசமே, நெஞ்சில் வச்சுக்கடி இலவசமே, அச்சு வெள்ளாதி ரசமே, என் நொச்சுக்கு போற ரகசியமே, மந்திர தந்திர என்ன எந்திர சந்திர என்ன பொண்ணுக்கு பின்னாலதானடா. டே டுடே கேக்குதே கோல் கொண்ட கோழிக்கால் கொண்ட கொஞ்சால் கொண்ட நல்ல கேர் ஃப்ரெண்டா. வாங்கடா போட்டொண்டு பீட, கையிலே பங்கட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா, வாழ்ந்துதான் பார்க்கலாம் வாடா. தக்காளி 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 ஏ தக்காளி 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 ஏ தக்காளி தக்காளி தக்காளி.
லவ்ஸ் விட்டா ஈசி மச்சி, ரவுஸ் விட்டா சாரி மச்சி, லெப்ட் கண்ணுல தூசு பட்டா ரைட்டு கண்ணு துடிக்கும் மச்சி. மேட்டுக்குடி தூத்துக்குடி புளிஞ்சு புட்டா சாத்துக்குடி, திட்ட குடி மூக்கு போடி கண்டுதான் கேட்டு காட்டி, புள்ளி போட்ட ஜாக்கெட் போட்டுடா அவ துள்ளிக்கிட்டு ராக்கெட் விட்டுறா, கட்டம் போட்ட சட்டை போட்டுடா நான் திட்டம் போட்டு வட்டம் போட்டேன்டா. நூலுக்கு ஊசி வேணும், ஊசிக்கு காது வேணும், பொண்ணுக்கு ஆணு வேணும்டா. டடன் டட் டே டுடே தே குதே கோல் கொண்ட கோழிக்கால் கொண்ட கொஞ்சால் கொண்ட நல்ல கேர்ள் ஃப்ரெண்டா. வாங்கடா போட்டண்டு பீடா தகிர் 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 தகிர். வாங்கடா போட்டண்டு பீடா கையில வங்கட சோடா, பூமியில பிறந்தது ஏண்டா வாழ்ந்துதான் பார்க்கலாம் வாடா. திகிர்தானா திகிர்தானா தனானா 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 திகிர்தானா திகிர்தானா.